அஞ்சலியை இப்போ கழுத்தை நெரிச்சு இப்படி வந்து கொஞ்ச நாள் கொலை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அதாவது இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி எந்தெந்த விஷயத்துலையோ தப்பு பண்ணிட்டு அவ பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு போயிட்டு இருந்தா. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வசமாக சிக்கினது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க அப்பா இருந்துட்டு, அதாவது அஞ்சலியோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டு ப வாசப்படியை வந்து பார்த்தீங்கன்னா மிதிக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் அஞ்சலியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணியும் இருந்துட்டு இந்த மாதிரி தான் என்னை மன்னிச்சிருங்க அப்பா, நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறி அழும்போது, மன்னிப்பு கேட்குறியா, நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம், எவ்வளோ பெரிய பித்தலாட்டத்தையும், அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீ தப்பு பண்ணிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டால் நான் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சு ஏற்றுக்குவேன்னு சொல்லிட்டு நீ நினச்சிட்டு இருக்கியா? இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நீ கர்ப்பமாக இருக்க அப்படின்ற ஒன்றை வச்சு தான் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக எல்லாருமே விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறமும் உன்னை உயிரோட விட்டேன்னு வையேன், கண்டிப்பாக இப்போது நம்ம அதாவது இலக்கியாவோட குடும்பத்தை நீ கெடுத்துட்டு வந்த மாதிரி அடுத்ததாக இன்னொரு ஒரு குடும்பத்தை கெடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அப்பா கேட்கறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை தீர்த்து கட்டுறதுக்கே முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு நம்ம கார்த்திகை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் பைரவி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம். ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே நம்ம இலக்கியாவும் கௌதம் ஜானகி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கல்யாணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதாவது நம்ம கார்த்திக்கும் அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம கார்த்திக் வந்துட்டு கல்யாணம் பண்ணியே தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. நம்ம இலக்கியாவை அழிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அஞ்சலியை நான் கல்யாணம் பண்ணி கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி, அதாவது இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா சுத்திக்கிட்டு இருந்தான். இப்போ இந்த எல்லா சுத்தலுக்குமா சேர்த்து நம்ம கார்த்திக்கு சரியான ஆப்பை வச்சு விட்டுட்டாங்க. கடைசியில வீட்டுக்கு வரும்போது தான் நம்ம மாசிலாமணி வந்துட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. அப்படி பேசும்போது தான் இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னெல்லாம் உயிரோட விட்டா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிரும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட வாழ்க்கையை வந்து அழிக்கிறதுக்காக நீ அவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருந்த. நான் அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே மன்னிச்சு விட்டேன். ஆனால் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை அவ்வளோ ஃபீல் பண்ணி உன்னை வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து பண்ணாரோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட எக்ஸ் அதாவது நீ வந்து எக்ஸ்பைரி ஆகிட்ட. இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை விடுற மாதிரி வந்து கிடையாது. இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து அப்படி பூச்சாண்டி காட்டி இப்படி பூச்சாண்டி காட்டி தப்பிச்சுக்கிட்டு இருந்த. இப்போ உன்னை உயிரோட விட்டேன்னு வையேன், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீ போயிட்டு மறுபடியும் இலக்கியாவுக்கு குடைச்சல் கொடுப்ப, கௌதம் தம்பிக்கு குடைச்சல் கொடுப்ப, கார்த்திக் தம்பிக்கு கொடுப்பு குடைச்சல் கொடுப்ப, இந்த குடும்பத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீ குடைச்சல் கொடுப்ப. அதனால உன்னை சும்மா விட போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணியை எடுத்து இந்த அஞ்சலியோட கழுத்துல மாட்டி தர தர தரன்னு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியா இருந்தாலுமே கூட இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் திருந்துவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க கூட இல்லை. அஞ்சலியால எல்லாரோட உயிருக்கும் ஆபத்து, எல்லாரோட குடும்பத்திலையும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் அவங்க அப்பா இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து அஞ்சலியை போட்டு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரு. பெத்த பண்ணி பொண்ணையை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொலை பண்றேன்னு நினைக்கிறாரு. ஆனா அவரோட அந்த கோவம் நியாயமானது தான். ஏன்னா அஞ்சலி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.